வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் நவலாக் சிப்காட் வஉசி நகரில் திருக்கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 40ஆம் ஆண்டு வருடாந்திர உற்சவ விழா சிறப்பான முறையில் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மற்றும் ஸ்ரீ சக்தி கணபதி, ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய உற்சவ மூர்த்திகள் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் 14, 15, 16, 17, 18 ஆகிய நாட்களில் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் 40ஆம் ஆண்டு வருடாந்திர உற்சவ விழாவும் சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. முன்னதாக ஸ்ரீ அம்பாளுக்கு, குறிப்பாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், மகா அலங்காரம், பின்பு வருகை புரிந்த பக்தர்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்ட இனிப்பு வகைகள், மங்கள பொருட்கள் எல்லாம் வழங்கப்பட்டது. முன்னதாக காலையில் சிறப்பான முறையில் கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய திருவிழாவானது தொடர்ந்து 4-5 நாட்கள் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து கரிக்கோல ஊர்வலம் நடைபெற்றது. மாலை நேரத்தில் குழந்தைகள் சிறப்பான முறையில் பரதநாட்டிய நிகழ்ச்சி மற்றும் பக்தி பாடல்கள், பல்வேறு விதமான நடன காட்சிகள் நிகழ்ச்சியும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள், குறிப்பாக வஉசி நகரில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், அதைத் தொடர்ந்து சிப்காட் பகுதி முழுவதும் உள்ள பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய 40ஆம் ஆண்டு வருடாந்திர விழாவை கண்டுகளித்து வருகிறார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு பொதுமக்களும் பக்தர்களும் வருகை புரிந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளை பெற அன்போடு அழைக்கின்றோம். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.